பாரத் மாதா கி பாரத அன்னையின் புகழ். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. பாரத அன்னையின் புகழ். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. மேடைக்கு சைடுல இருக்கிற எல்லாரும் முன்னாடி வரணும். மாநில தலைவர் வந்துட்டாங்க. மேடைக்கு பின்னாடி இருக்காங்க எல்லாரும் வந்து மேடைக்கு முன்னாடி வாங்க. படையில யாரும் நிக்க வேண்டாம். அதிகமா பிரஸ் யாரும் நிக்க வேண்டாம்.
பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க. தம்பி, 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 நீங்க கைப்படாத. என்ன பண்ணிட்டு
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வருங்கால முதல்வர், வருங்கால முதல்வர். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வருங்கால முதல்வர், வருங்கால முதல்வர், வருங்கால முதல்வர். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. பாரதிய ஜனதா கட்சியின் புகழ், பாரதிய ஜனதா கட்சியின் புகழ்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
மாநில தலைவர் annamalai, பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. பாரதிய ஜனதா கட்சி.
பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். பாரத் மாதா கி. பாரத் மாதா கி.
யாரு
உள்ள போகுது இல்ல?
குமாரே
பண்றீங்க? ஒண்ணும் புரியல. ஒண்ணும் பண்ண முடியாதுங்க. புதுசா ஒரு கூட்டம் உள்ள போகுதுங்க.
குமார்
மைக்கை வச்சுட்டு இப்ப இப்ப எதுவும் பண்ணவும் மாட்டேங்கிறாரு, ஒண்ணும்
இல்ல இல்ல மேல போங்க, மேல நிக்க கூடாது.
ஸ்டேஜ் தாங்காது,
ஓ பேட்டிக்காரன் பூரா மேல இங்க பாருங்க,
இறங்க சொல்லுங்க. ஸ்டேஜ் கீழே இறங்க சொல்லுங்க. ஸ்டேஜ் தாங்காது. ரெண்டு பேத்துக்கு
வாங்க, தாங்காது, வாங்க, இறங்க, அப்புறமேட்டு இறக்கலாம், இறங்க, ஆன்ல இறங்க சொல்லுங்க.
பெருந்தலைவர் காமராஜர் உருவப்படத்திற்கு நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் annamalai ஐபிஎஸ் அவர்கள் இப்பொழுது மலர் தூவி அஞ்சலி செலுத்துவார்கள். காமராஜர் புகழ், காமராஜர் புகழ், பெருந்தலைவர் காமராஜர், பெருந்தலைவர் காமராஜர். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. கர்ம வீரர் காமராஜரின் புகழ், கர்ம வீரர் காமராஜரின் புகழ், பாரத் மாதா கி. காமராஜர் புகழ் பாடி நம்முடைய மாநில தலைவர் அவர்கள் இப்பொழுது உரையாற்றுகிறார்.
பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பிற்கினிய நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அன்பு சகோதர சகோதரிகளே, தொண்டர் பெருமக்களே, மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர் பெருமக்களே, இந்த பகுதியினுடைய பெருங்கோட்ட பொறுப்பாளர் முன்னாள் பாராளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கே பி ராமலிங்கம் அவர்களே, இந்த மாவட்டத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அருமை அண்ணன் சுரேஷ் அவர்களே, இங்க இருக்கக்கூடிய நம்முடைய எல்லா மாவட்ட தலைவர்களே, முன்னாள் எம்எல்ஏ அண்ணன் வெங்கடாஜலம் அவர்களே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த உறுப்பினர்களே, எல்லோருக்கும் எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். மிக அற்புதமாக நம்முடைய சேலத்துல மக்கள் சந்திப்பு அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியில இந்த பகுதியினுடைய ஒன்றிய தலைவர், மண்டல தலைவர் இருக்காங்களா? இந்த பகுதியினுடைய ஒன்றிய தலைவர் அண்ணா அவர்கள் இந்த பகுதியில ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. மக்கள் எல்லாம் இதை பார்க்க வேண்டும். குறிப்பாக இன்னைக்கு பெருந்தலைவர் மக்கள் தலைவர் காமராஜர் ஐயா அவருடைய நூத்தி இருபத்தி இரண்டாவது பிறந்த நாள் விழா. இந்த விழாவை ஒரு மக்கள் சந்திப்பு பகுதியில் நாம் நடத்த வேண்டும். சாதாரணமாக இருக்கக்கூடிய மக்கள் பார்க்கணும், பொதுமக்கள் பார்க்கணும். கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுடைய ஆட்சி எதற்காக தமிழகத்துல மறுபடியும் வர வேண்டும் என்பதற்காக நேற்று திருச்சியில நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய எல்லா தலைவர்களும் இணைந்து திருச்சியில தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பாக ஒரு பெரும் விழா, கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுடைய பிறந்த நாள் விழாவை நேற்று திருச்சியில கொண்டாடினோம். இன்று சேலத்துல இந்த பகுதியில் இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. அருமை சொந்தங்களே, உங்களுக்கு தெரியும், கர்ம வீரர் காமராஜர் ஐயா அவர்கள் ஒரு அரசியல் இலக்கணம், எப்படி வாழ்ந்தார் என்பதற்கு அவருடைய வாழ்க்கையே ஒரு சான்று. இறக்கும் தருவாயில அவருடைய இல்லத்துல வெறும் அறுபது ரூபாய் பணமும் பத்து கதர் வேட்டியும் மட்டும் இருந்து ஒரு வாழ்ந்த ஒரு மனிதர். இந்தியாவுடைய கிங் மேக்கர் என்ற சொல்லுக்கு உண்மையா நினைவுபடுத்த வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. குறிப்பாக இளைஞர்களுக்கு தெரியாது, புதிதாக இருப்பவர்களுக்கு கர்ம வீரர் காமராஜர் ஐயாவை பற்றி தெரிவதற்கு வாய்ப்பு இல்லை. அதற்கு இதற்போன்று விழா மூலமாக, பத்திரிகை நண்பர்கள் மூலமாக புதிதாக இருக்கக்கூடியவர்களுக்கு காமராஜர் ஐயாவுடைய அருமை பெருமை எல்லாம் சொல்ல வேண்டும். அதனால் இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய மரியாதை கலந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து, இங்க இருக்கக்கூடிய நம்முடைய தொண்டர் பெருமக்கள், இது ஒரு சாதாரணமாக ஒரு ஒன்றிய அளவில் நடக்கக்கூடிய விழாவாக இருந்தாலும் கூட இந்த பகுதியினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் வந்திருக்கின்றீர்கள். மிக முக்கியமா பொதுமக்கள் வந்திருக்கிறாங்க. எல்லா பொதுமக்களும் கூட ஆர்வமாக அந்த நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து, பாதுகாப்பு அளித்துக் கொண்டிருக்கக்கூடிய காவல்துறை நண்பர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்து, பத்திரிகை நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்து, இதை சின்ன சின்னதா நீங்க பண்ணணுங்க. என் அன்பான வேண்டுகோள், காமராஜர் ஐயாவுடைய பெருமை இன்னைக்கு அதே மாதிரி ஒரு ஆட்சி நடக்குதுன்னா மோடி ஐயாவுடைய ஆட்சி, வேறு யாருமே நம்ம கம்பேர் பண்ண முடியாது. இன்னைக்கு காமராஜர் ஐயாவுடைய ஆட்சிக்கு நிகராக ஆட்சி தான். ஏன்னா நம்ம பொதுவெளியில் அதிகம் பேச முடியாதுங்க ஐயா. மோடி ஐயாவுடைய பத்தாண்டு கால ஆட்சியும் காமராஜர் ஐயாவுடைய ஒன்பது ஆண்டு கால ஆட்சியும் ஒப்பீடு பண்ணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு ஒரே மாதிரி இருக்கும். கல்விக்கு முக்கியத்துவம் இருக்கும், விவசாயத்துக்கு முக்கியத்துவம் இருக்கும், நேர்மையான ஒரு ஆட்சியாக இருக்கும். அதே கர்ம வீரனுடைய பாதையில இன்னைக்கு மோடி ஐயா போயிருக்கிறாங்க. தமிழகத்திலும் நம்ம